ஹலோ welcome. நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை வந்து கண்டிப்பாக வந்து வெளியே விட போகிறதில்ல. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இருந்த ஆதாரம் ஒரு ஆதாரம் வந்து இருந்தது. அந்த ஆதாரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து மல்லியை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து இருக்க போகுது. மல்லியை வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. ஏன்னா வீடியோ ஆதாரம் மூலிமா வந்து இந்த நிஷாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு எதிராக வந்து சாட்சி வந்து சொல்ல போகிறேன், அப்போ வந்து என் அக்கா வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து முயற்சி வந்து எடுத்து இப்படி வந்து பண்ணிட்டா, என் அக்கா வந்து இப்படி இருக்கிறதுக்கான இது வந்து மல்லி தான், மல்லி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து வாக்குமூலம் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க வீடியோ ஆதாரம் மூலிமா. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து என்ன பாடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சங்கடமாக இருக்கும். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை வந்து கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம வந்து வெளியே எடுக்க முடியாமல் வந்து இப்படி வந்து தவிச்சிக்கிட்டு இருக்குமே, இதுக்கு வந்து யாரும் வந்து நமக்கு வந்து உதவி வந்து பண்ண மாட்டாங்களா, எப்படி நான் வந்து மல்லியை வந்து வெளியே எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து ஐடியாவே இல்லையே. யார் பார்த்தாலும் வந்து மல்லி மேலேயும் என் மேலேயும் வந்து அப்படியே வந்து உக்கிரமாக வந்திருக்காங்களே. அதுவும் இல்லாமல் இந்த சமயத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த ராஜேஸ்வரி கரெக்டாக வந்து பாயிண்ட் அவுட் வந்து பண்ணுறா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவளுக்கு தேவையானதை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து வாக்குமூலம் வந்து அவளுக்கு எதிராக வந்து சாட்சி சொல்ல மாட்டேன், ஆனால் நீ வந்து என்ன பண்ணணும்னு தெரியுமா, அதுக்கு பதிலாக வந்து எனக்கு வந்து இந்த வீட்டை வந்து என் பேரில் வந்து எழுதி வச்சிடணும், எழுதி வச்சிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இது வந்து எப்படிங்க வந்து சாத்தியமாக வந்து பண்ண முடியும்? நம்ம விஜய் இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியும். நீ வந்து என்ன தான் வந்து சொல்லி சொன்னாலும் என்ன தான் வந்து பண்ணாலும் வந்து எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து நான் வந்து எப்படி வந்து வெளியே எடுக்கிறேன், உண்மைக்கும் நியாயத்துக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வேல்யூ இருக்கும், அந்த வேல்யூ வந்து கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சவால் வந்து விட்டுருக்காருங்க. அந்த சவால் வந்து விட்டபடி வந்து ஏதாச்சும் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா நல்லதும் வந்து நடக்குது, இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, பலன் இருக்குது. அது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து எந்த இடத்துல பலன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பா வந்து ஆரம்பித்த யூடியூப் சேனலில் தான் வந்து கண்டிப்பாக வந்து பலன் இருக்குது. அந்த இதை வந்து எப்படியாச்சும் வந்து அந்த ரிசோர்ஸை வந்து எப்படியாச்சும் வந்து எடுத்துட்டாருன்னா விஜய் கண்டிப்பாக வந்து, ஏன்னா டெலீட் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. இந்த வீடியோ வந்து வேறு யாருக்காச்சும் வந்து போச்சுன்னா வந்து என்ன ஆயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெடியாக இருக்காங்க, டெலீட் பண்ணாமல் வந்து ரெடியாக இருக்காங்க டெலீட் பண்ணுறதுக்கு. ஸோ அதை வந்து எப்படியாச்சும் வந்து விஜய் வந்து தடுத்து நிறுத்தி கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து அதை வந்து டெலீட் பண்ண விடாமல் வந்து தடுத்து நிறுத்தினாருன்னா கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து தடுத்து நிறுத்தாமல் ஏதோ ஒன்று வந்து பண்ணி விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு. மல்லியோட வாழ்க்கை வந்து அவ்வளோதான், கேள்விக்குறியாக வந்து போய் நின்றோம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எப்படிங்க வந்து இந்த வில்லங்கம் தான் அந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்லிஸ்க்கு மட்டும்தான் வந்து கிடைக்குமா? ஏன் வந்து மல்லிக்கு வந்து ஒரு நல்லது வந்து நினைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நல்லதே வந்து நடக்கக்கூடாதா? எதுக்காக வந்து இப்படியே வந்து ராஜேஸ்வரிக்கு மட்டுமே வந்து இந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு மட்டுமே வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கணும்?
எல்லாமே எல்லா ஒரு இது ரிசோர்ஸ் வந்து எது கிடைச்சாலுமே வந்து சரி அவளுக்கு தான் வந்து கிடைக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படிங்க வந்து எல்லாமே வந்து அவங்களுக்கே வந்து கிடைச்சா, இப்போ நல்லவங்களுக்கு வந்து என்ன தான் வந்து கிடைக்க போகுது? கெட்டவங்களுக்கே வந்து எல்லாமே வந்து நல்லது நடந்துட்டு இருந்தால் நல்லவங்களுக்கு வந்து எப்போ தான் வந்து நல்லது வந்து நடக்க போகுது? அதுக்கான நேரம் காலம் எதுவுமே வந்து கிடையாதா? இல்லை எப்படிங்க இதெல்லாம் வந்து சாத்தியமாக இருக்கும்? எப்பா என்னால் வந்து ஏற்றுக்கவே வந்து முடியாது. கண்டிப்பாக இதை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து டேரக்டர் வந்து இவர் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் வந்து ட்விஸ்ட்டு கொடுக்கணும். அப்படி வந்து ட்விஸ்ட்டு கொடுத்தா மட்டும்தான் வந்து வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லி கையில் தான் வந்து இருக்குது. மல்லி வந்து தானாகவே வந்து வாலண்டியராக வந்து போயிட்டு நான் வந்து எந்த தப்பும் வந்து பண்ணல. ஸோ நீங்கள் வந்து என்ன வந்து கேஸ் போட்டாலும் வந்து சரி, நீங்கள் வந்து என்ன வந்து விசாரணை வந்து பண்ணாலும் சரி, அதுக்கு வந்து நான் வந்து ரெடியாக இருக்கேன். என்ன மாதிரியான விசாரணைக்கும் வந்து நான் வந்து ரெடியாக இருக்கேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து வரேன். சும்மா வந்து என் கணவரை பிடிச்சி வந்து திட்டுறது, அதுக்கப்புறம் வந்து அவங்க எங்கே இவங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து தேவையில்ல. ஸோ நான் தான் வந்து அந்த இடத்துல வந்து பண்ணேன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வந்து என்ன விசாரணை வந்து பண்ணாலும் சரி அதுக்கு வந்து நான் வந்து உடன்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு தானாகவே வந்து போயிட்டாங்க. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனோவேஷனான ஒரு புதிய இதை வந்து சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லோரும் வந்து அவ்வளோ வந்து காத்துட்ருக்கீங்க. இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக வந்து தலை வந்து வெட்டி போட்டு வச்சுருக்கோம். எதுக்காக இந்த தலையை வந்து வெட்டி போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்குங்களா உங்களுக்கு? நான் வந்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நெற்பயிர்கள் வந்து நட போகிறோம். ஸோ அதுக்கான முதல்ல வந்து உழவு வந்து பண்ணணும். ஸோ உழவு வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, அதுக்கப்புறம் சாம்பல் சத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து NPK அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது மூணுமே வந்து ஒரு பயிருக்கு தேவையான முக்கியமான ஒரு ரிசோர்ஸாக வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து தலைச்சத்து வந்து கொடுக்குறோம். தலைச்சத்து நம்மளால் வந்து எருவு மூலிமா வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வேஸ்டேஜாக வந்து போகிற இந்த தலைகள், தலைக்கொடி அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி இந்த சாடை வைக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து நாங்கள் வந்து இந்த தலையை வந்து வெட்டி போட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டர் மூலிமா வந்து மொத்தமாக வந்து தண்ணி விட்டு மொத்தமாக வந்து ஓட்டிடுவோம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் வந்து இங்கே வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 46% வந்து நமக்கு வந்து யூரியா கண்டென்ட்டு, அதான் வந்து தலைச்சத்துன்ற ஒரு நைட்ரஜன் சத்து வந்து இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைச்சத்தை வந்து நம்ம வந்து இது மூலிமா வந்து கொடுக்கறதுனால உரத்துடைய பயன்பாடு வந்து இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம ஆர்கானிக்காகவே வந்து போயிடலாம். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து யாராச்சும் வந்து நெற்பயிர்கள் வந்து நடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யங்ஸ்டர் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெத்தடை வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்கக்கிட்ட கேட்டிங்கனாலே வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து கேட்டு என்ன மாதிரியான முறையிலெல்லாம் வந்து பயிர் வந்து பயிரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். பெரியவங்க கிட்ட வந்து கேட்டிங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணியை விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தலைக்கொடி எல்லாத்தையுமே வந்து வெட்டி போட்டுருவோம். இப்போ வந்து ரெடியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டுறதுக்கு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ரொட்டேட்டர் கூட்டு வந்து மொத்தமாக வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து ஓட்டி விட்டுருவோம். ஓட்டி விட்டோம்னா அந்த தலையில் இருக்கிற சாறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன்னா வந்து கன்வெர்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பயிருடைய வளர்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து க்ரீனிஷாகவே வந்து எப்போயுமே வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறது இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிசல்ட் வந்து சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விட்டுட்டு போங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.